இந்த ரேண்டம் டெஸ்ட்லாம் முடிச்சாச்சா? இசிஜி அதெல்லாம் எடுத்தாச்சா?
ஆ, அதெல்லாம் எடுத்தாச்சு. என்ன பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அதனால நார்மலாக இல்லை.
ஓ
மெடிசன்ஸ் கொடுத்துருக்கோம், don't worry.
என்ன சொல்றீங்க? பிபி நார்மலா இல்லையா?
அது எப்படி நார்மலாக இருக்கும்? ஆனால் நார்மல் ஆகிடும்.
தேவி, நீ எதுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டு குழப்பிட்டு இருக்கிற? விடு. பத்ரி சார் ரொம்ப டென்ஷனா இருக்காரு. சார், நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க.
ஆமாம், நான் டென்ஷனாக தான் இருக்கேன்.
சம்திங் ராங், ஏதோ Drama பண்றாங்க. பத்ரி சார் உளர்றாரு.
அது டாக்டர், இங்கே நின்று பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் அப்படி தள்ளி போய் நிற்கிறது நல்லதில்லை.
ஆ ஆமாம்மா, அதான் நல்லது, நம்ம போகலாம்.
Excuse me.
சொல்லுங்க மேடம்.
மிஸ்டர் சிதம்பரங்கிறவர் எந்த வார்டில் இருக்காரு?
ஐசியூல இருக்கார் மேடம்.
Thank you.
ம்.
சந்தோஷ், சிதம்பரம் சாருக்கு ஒன்றும் இல்லை, டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் எல்லாம் போய் அவரை பார்க்கலாம், வாங்க.
மாமா, மாமா எப்படி இருக்காரு?
Bharathi, he's okay.
கரெக்டான சமயத்தில் பத்ரி சார் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்துட்டாரு. அதனால is okay.
Thanks uncle.
Thanks எல்லாம் எதுக்கு, போ.
இல்லை பாரதி, நான் thanks சொன்னதுக்கே அவர்.
இந்த விஷயம் சந்தோஷ்க்கு நிச்சயமா தெரிய வேண்டியதுதான். ஆனா இப்ப வேண்டாமா, அது சரியா புரிஞ்சக்கூடிய மனநிலைமையில அவன் இல்ல. ஏற்கனவே அவன் மேல கடும் கோபத்துல இருக்கான். இப்ப வேண்டாமா, நான் சொல்றதை கேளு, எங்கிட்ட விட்டுருமா. சரியா நேரம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன்.
சந்தோஷ் கிட்டயும் தேவி கிட்டயும் சொல்ல சொல்லி நான் கதிர்கிட்ட சொல்லிட்டேன்.
சார், இங்க மிஸ்டர் சிதம்பரம் சார் எங்க அட்மிட் பண்ணிருக்காங்க?
சொல்லுங்க சார். ஐசியூல அட்மிட் பண்ணிருக்காங்க.
Thank you sir.
தேவிச்சலம், அப்பாக்கு என்னடா ஆச்சு?
அண்ணே, என்னண்ணாச்சு?
அவர் நல்லா தான் இருக்காரு, கத்தாதீங்க. பேஷண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், சைலண்டா பாருங்க.
அண்ணே, பெரியப்பா ஒன்றும் இல்லைல்ல, நல்லா ஆயிடுவார்ல?
ஒன்றும் ஆகாதுடா.
பத்ரி அங்கிள் மட்டும் டைமுக்கு அப்பாவை கூட்டிட்டு வரலனா அப்பாவுக்கு என்ன ஆயிருக்கும் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு பாரதி.
அத்தை, மாமாக்கு கரெக்டா டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்கல்ல?
ஐயோ, டெய்லி நேர நேரத்துக்கு நான் மாத்திரை கொடுத்துட்டு தான்டா இருக்கேன் பாரதி. எந்த பாவமே பண்ணத இவரு ஏன் தான் அந்த கடவுள் இப்படி எல்லாம் சோதிக்கிறாரோ? அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லடா பாரதி.
சிவகாமி,
அத்தை, அத்தை அழாதீங்க. ஹாஸ்பிட்டல்ல.
ஐயோ, என்ன அழாம என்ன பண்ண சொல்ற? அவரு எவ்வளவு கஷ்டத்தை தாங்குவாரு, கொஞ்சமா நஞ்சமா? ஒரு நாள் ஒரு நாள் அவரால நிம்மதியா இருக்க முடியுதா?
சிவகாமி ப்ளீஸ் அழாதம்மா. சிதம்பரம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பான். அதாவது அவன் காதுல விழப்போகுது, டிஸ்டர்ப் பண்ணாம அப்படி போகலாம். வாங்க
வாங்க.
உங்களை ஒண்ணு சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்புடா, என்னோட பொறுப்பு. நீ பட்ட பாடெல்லாம் போதும்டா, போதும். இனிமே நீ சந்தோஷமா இருக்கணும்டா, சந்தோஷமா இருக்கணும். அது பெரியப்பாவோட பொறுப்புடா.
வா சித்தி, வந்து உட்காரு.
வா,
சரியாயிடும், வா.
வாங்க அத்தை.
சொல்லியா? Nought nought seven.
Sir, Chidambaram sir heart attack வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க சார். விஷயம் தெரிஞ்சதும் சிவகாமி அம்மாவும் ராஜேஷ் தம்பியும் பதறி போய் ஓடி இருக்காங்க சார். சார்.
இத்தனை வருஷம் தான் சேர்ந்திருக்க முடியலையே, இனிமையா சேர்ந்திருப்போங்கிற பெரிய நம்பிக்கையோடு நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறேன். நீ ஆனா மூட்டை முடிச்சுட்டு கிளம்பிட்ட. சிவாமி, நடராஜா, நில்லு நில்லுடா. இது வரைக்கும் நீ வேற நான் வேற நினைச்சது கிடையாதுடா. உங்க குடும்பம் வேற என் குடும்பம் வேற நான் என்னைக்கு நினைச்சது கிடையாது. நம்ம குடும்பம் தான் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். போடா, நீ ரெஸ்ட் எடு போ. வா. என்னடா அது சின்ன பிள்ளை மாதிரி ஜாக்கிரதையா போக வேண்டாமா? வா வா வா, முதல்ல படு வா, அப்புறம் பேசுவோம். பார்த்து பார்த்து வா வா, அப்படி வந்து உக்கார். ரூமுக்குள்ளேயே உக்காந்துருந்தீன்னா நடந்து நினச்சிக்கிட்டு இருப்ப.
சரிண்ணே.
போய் அப்படி உக்கார். ம், மெதுவா மெதுவா. ஆ, சரிமா இருக்கா? அம்மா இல்லாத குறையே தெரியாத ஒன்று வளர்த்ததை தவிர நான் வேற என்ன தப்பு பண்ணேன்? என்ன தப்பு பண்ணேன்?
என்ன நாயுடு?
தெரியலையே சார். நடராஜன் சார், என்ன சார் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
Natarajan sir, Natarajan sir,
ah,
anything wrong?
Rajendran phone பண்ணியிருந்தான் சார். அண்ணனுக்கு ஹார்ட் அட்டாக்காம். என் அண்ணன் ரொம்ப நல்லவன் சார். நான் இவ்வளோ துரோகம் பண்ணியும் கூட என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் கண்ணுக்குள்ளே கண்ணா வச்சு பார்த்துக்கிறான். அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஒருவேளை என் அண்ணனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கடைசி தடவை அண்ணன் மூஞ்சியை பார்க்க கூட சந்தோஷம் அந்த வீட்டுக்குள்ளே என்ன அலோவ் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் எதுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டான். அட்லீஸ்ட் நான் அந்த வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் மாதிரி அண்ணனுக்கு எதுவும் ஆகக்கூடாது ஆயிட்டு சார்.
ஆகக்கூடாது. என்ன ஆச்சரியமா இருக்கா? எனக்கு இப்போ நீ அவசியம், அதனால தான் உன்னை கும்பிட்றேன். ஆமாம், நான் தான் என் அண்ணன் சாகணும் சாகணும் சாகணும்னு நினச்சவன். ஆனால் என் அண்ணன் இப்போ சாகக்கூடாது. அட்லீஸ்ட் நான் அந்த வீட்டுக்குள்ளே போய் செட்டில் ஆகிற வரைக்குமாவது என் அண்ணன் சாகக்கூடாது. அதுக்கு நீ தான் எனக்கு உதவி பண்ணணும். நான் உன்னை நம்புகிறேன். தயவு செஞ்சு என்னை கை விட்டுறாத. நான் அந்த வீட்டுக்கு போகிற வரைக்குமாவது என் அண்ணன் உயிரோடு இருக்கணும்.
சார், அவர் கண்ணு முழிச்சிட்டாரு, நீங்க போய் பார்க்கலாம்.
ஆ
ஓகே.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
அப்பா, தேவையில்லாமல் உங்களையே போட்டு குழப்பிக்காதீங்கப்பா. அதனால் பாருங்க, நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க.
டேய், சந்தோஷ் சொல்றது சரிதான்டா. குழப்பிக்காம, ஐ மீன் மனசை குழப்பிக்காம இரு.
எப்படிடா பத்ரி, நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு உனக்கு தெரியாது. எப்படிடா கவலைப்படாம குழப்பிக்காம இருக்க முடியும்? புரியாம பேசுறிய.
குடும்பத்துல எத்தனை பிரச்சனை வந்தாலும் இவ தான் முன்னால இருந்து சரி பண்ணியிருக்கிறா. இப்ப இந்த பாரதிக்கு எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்?
சரி சரி, நீ பேசாதடா.
என்னப்பா நீங்க, புருஷன் பொண்டாட்டினா அப்படி இப்படின்னு தானே இருக்கும். நானே எத்தனை தடவை கோச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன். பாரதிக்கு இதெல்லாம் புரியாதா சொல்லுங்க?
மாமா, நீங்க ஏன் மாமா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இதோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்ப நேரா பாரதி நம்ம வீட்டுக்கு தான் வருவா. கவலைப்படாம இருங்க.
மா, இப்போதான் இதெல்லாம் பேசணுமா? பெரியப்பா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க.
படுத்துக்கிட்டா போதும், ரெஸ்ட் கிடைச்சிருமாடா? மனசு நிம்மதியா இருக்க வேணாமடா? அது இல்லையே.
என்ன சார் நீங்க நீங்க தான் தைரியமா இருக்கணும். நீங்களே இப்படி உடஞ்சி பேசுனா அப்புறம் மற்றவங்கெல்லாம். நீங்க தைரியமா இருங்க சார், ப்ளீஸ்.
ஆமாப்பா, நீங்க நல்லா இருந்தா தானே நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும். ம்.
என்ன சிதம்பரம் சார், நல்லா இருக்கீங்களா? தூங்குறீங்களா? ஓகே, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பத்ரி சார், நீங்க வாங்க.
டேய், அப்பாவுக்கு சாப்பிட்றத கொடுக்கலாமா?
டாக்டர் கிட்ட கேட்டுக்கலாம்டா.
இது அவரோட ரிப்போர்ட். குடும்ப பிரச்சனைக்காக சிதம்பரம் சாரை நடிக்க சொல்லி கன்வின்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு இங்க அட்மிட் பண்ணோம். ஆனா உண்மையாவே பிரச்சனை இருக்கு பத்ரி சார்.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
இசிஜி ரிப்போர்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. பிளட் பிரஷர் நார்மலா இல்ல, ஹையா இருக்கு. உண்மையாவே சிதம்பரம் சாருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய நேரத்துல தான் நீங்க அவரை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? அவன் மாத்திரைகளை எல்லாம் கரெக்டான நேரத்தில் கரெக்டான மாத்திரைகளை தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
அப்படி பார்த்தா இந்த உலகத்துல யாருக்குமே பிரச்சனையே இல்லை பத்ரி சார். மாத்திரை மருந்து சாப்பிடாதவங்க மட்டும் பாதிக்கப்படுறாங்களா என்ன? எனக்கே அவருடைய குடும்ப பிரச்சனை என்னன்னு நீங்க சொல்லிதான் தெரியும். இந்த மாதிரி சர்க்கம்ஸ்டான்சஸ்ல யாரால தான் நல்லா இருக்க முடியும் சொல்லுங்க. இங்க பாருங்க பத்ரி சார், தயவு செஞ்சு எந்த விதமான ஷாக்கிங்கான நியூஸும் அவர் காதுக்கு போகாம பாத்துக்கணும். சிதம்பரம் சாரை காப்பாற்ற வேண்டியது நான் இல்ல, அவரோட குடும்பம். குடும்பத்துல எல்லாரும் நிம்மதியா இருந்தாலே போதும், அவர் சரியாயிடுவாரு. இல்ல எந்த மருந்து கொடுத்தாலும் அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
டாக்டர் என்ன பண்றது? கதிர் சொல்லித்தான் தீருவான்னு அடம் பிடிக்கிறானே. அவன் ஒரு டிஃபரெண்ட் கேரக்டர். யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், காதுலையும் வாங்க மாட்டான். ஆனா அவனுக்கு எது சரின்னு படுதோ அதைத்தான் செய்வான். ஆனா அதை கண்டிப்பா செய்வான். என்னால தடுக்க முடியாதே.
உண்மையை சொன்னா சிதம்பரம் சார் உயிருக்கே ஆபத்தாயிடும். ஒரு உயிர் பலி கொடுத்து உண்மையை சொல்லணுமா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.